நம்மளுடைய அமர்விலே அண்ணாமலை ஆசிரியர் அவர்கள் சில சொற்கள் சொல்லுமாறு. அடுத்தது எல்லாமே மந்திரி கல்யாணத்துக்கு மந்திரி கூப்பிட்டுருந்தா, மந்திரி கூப்பிட்டு அவரை வரவேற்று அவர் எல்லாம் காரெல்லாம் ஏற்றி விட்டாச்சு. கடைசியில் பார்க்குற போது தாலி கட்டல. அந்த நிகழ்வில் கல்யாணி சந்திரத்தில் தாலி கட்ட மறந்த கதை. நான் பேசி முடித்ததையுமே வான்மதி அம்மா தான் பேசணும் என்னுடைய இதுக்கு. நாங்கள் இப்போ மறந்துட்டோம். அதான் இந்தாங்க. உங்களையே அறிமுகப்படுத்திங்க, அதில் பதிவு.
அண்ணாமலை புனித அந்தோணியார் பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறேன். தொல்காப்பியத்தின் மீது ஈடுபாடு கொண்டதால் இந்த தமிழ்ச் சங்கத்தில் இணைந்து கொண்டேன். அதாவது புது கவிதைகளில் குறியீடு படிமம் சொல்லிட்டு உலக அளவில் பரப்பி கொண்டு வருகிறார்கள். ஆனால் நம்ம இலக்கியத்தில் நம்ம தொல்காப்பியர் உள்ளுறை உவமம் இறைச்சி பொருள்னு சொல்லிட்டு, அதாவது உலக மொழிகளுக்கே இருக்கிற இலக்கணத்தில் முதன்மையான இலக்கணம் தொல்காப்பியம். இந்த இறைச்சி உள்ளுரையில் நிறைய பேர்த்துக்கு இந்த பொருள் வேறுபாடு தெரியறதில்லை. அதை வந்து இங்கே ஒரு 2 வினாடிகளில் பதிவு செய்யலான்னு விரும்புகிறேன். அதாவது இறைச்சி பொருள், இறைச்சி அப்படின்னா அதாவது வெளிப்புறத்தில் 5 நிலங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த 5 நிலங்களில் இருக்கின்ற கருப்பொருள், அதனுடைய செயல்களை, கருப்பொருளினுடைய செயல்களை பார்த்த தலைவன் தனக்குள் ஏற்படும் அக மாற்றத்தை தான் இறைச்சி என்று குறிப்பிடுகிறார். அதாவது இறைச்சிங்கிறது வந்து குறிப்பு பொருள் மட்டும்தான் வரும். அதாவது குறிப்புக்கு குறிப்பு அப்படின்னு கூட நம்ம இதை குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து இதைத்தான் நம்ம தொல்காப்பியருமே இறைச்சிதானே உரி புறத்ததுவே என்ற சூத்திரத்தில் அழகாக பதிவு செய்திருக்கிறார். இன்னொன்று பாருங்க, உள்ளுரை உவமம். அதாவது கவிஞர் பாட ஒரு கருத்தை எடுத்துட்டார்னா, அதாவது தன்னுடைய மன உணர்வுக்கு கருப்பொருளை வைத்து உவமைப்படுத்துவது உள்ளுரை. இந்த மாதிரி ஆன உத்திகளை இன்றைய புது கவிதைகளிலுமே பயன்படுத்தி நம்முடைய மக்களுக்கு சென்று சேர்த்தால் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி வாய்ப்பளித்த தமிழ்ச் சங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.